Welcome team. இந்த வீடியோல உலகத்தோட மிகச்சிறந்த ஆளுமைகள்ல ஒருவர், ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட உலகளாவிய மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபார திறமை கொண்ட ஒரு கிரேட் மேன் அப்படின்னு சொல்லலாம். மாவீரர் அப்படின்னு கூட நான் அழைப்பேன். மாவீரர்னோட சிக்ஸ் பேக்ஸ் இருக்குமா, பெரிய பெரிய வெப்பன்ஸை வச்சுட்டு போஸ்ட் கொடுப்பாங்களா, ப்ராட் ஷோல்டர் பிக் பைசெப்ஸ் வச்சிருப்பாரா அப்படின்லாம் சினிமா பார்த்துட்டு முடிவுக்கு வராதீங்க. இந்த ஆளுமை உண்மையான ஆளுமை. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த மனிதர் தனக்கான வரலாற்றை உருவாக்கியதோடு மட்டும் இல்லாம ஒரு சமுதாயத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே லெசனா கொடுத்துட்டு போயிருக்காங்க, பாடமா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.
ஆமா, இது வரைக்கும் சொல்லவே இல்ல.
அது தோணல.
தோணலையா?
உங்களுக்கு கேட்கணும்னு தோணலங்கிறேன்.
அகெயின் நம்மளோட செலிப்ரேட் பண்ண வேண்டிய கிரேட் பர்சனாலிட்டி இன்னைக்கு இந்த வீடியோல யாருன்னு பார்த்தா மிஸ்டர் நெல்சன் மண்டேலா. அவருடைய அசாதாரண வாழ்க்கையும் அவருடைய மரபை பத்தி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவரை ஒரு வரியில சொல்ல நான் ட்ரை பண்றேன். A global icon of resilience, justice and peace. மீள்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுனாலுமே அதுல இருந்து அப்படியே மீண்டு வரக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி. அது மட்டும் இல்லைங்க, நீதியா நடக்கிறது எந்த சூழ்நிலையிலையும், தன்னுடைய எதிரியா இருந்தாலும் கூட நீதமான முறையில ஹேண்டில் பண்றது. கூடுதலா அமைதிக்குன்னு உலகளாவிய ஒரு சின்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிஸ்டர் நெல்சன் மண்டேலாவை சொல்லலாம். ஸோ சவுத் ஆப்பிரிக்கால மேசோ அப்படிங்கிற ஒரு ஹம்பிளான தொடக்கத்துல ஆரம்பிச்சு ஒரு நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஒரு பிரதிநிதியா உருவாகி ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு ஜனாதிபதியாகவே மாறியிருக்காரு அப்படின்னா the great man Mister Nelson Mandela.
Our major weapon of struggle against apartheid oppression and exploitation is our people organized into mass formation of the democratic movement.
So South Africa மேசோல அவருடைய ஹம்பிளான தொடக்கம் ஆரம்பிக்குது. நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதுல ஒரு ஜனாதிபதியாகவே ஆகி தன்னுடைய திறமையை மட்டும் இல்ல, தன்னுடைய இன்ஃபுளுன்சிங் கெப்பாசிட்டி, தன்னோட லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ண the great man தான் மிஸ்டர் நெல்சன் மண்டேலா. இன்னைக்கு அவருடைய லைஃப் நமக்கு எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, வருங்கால யங்ஸ்டர்ஸ் அவங்க எந்த பகுதியில இருந்து வந்தாலும் கூட இந்த உலகத்தில இருந்து அவர் ஒரு பாடமாக இருக்காரு அப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஸோ நெல்சன் மண்டேலா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது ரெண்டு விஷயங்க. ஒன்னு தைரியம், ரெண்டாவது அர்ப்பணிக்கிறது. தன்னை அப்படியே முழுமையா அர்ப்பணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா ஒரு தீவிர நிறவெறி அந்த மக்களுக்கு இடையில இருக்குது அப்படிங்கும் பொழுது அதை கம்பீரமா எதிர்த்து போராடிய மாமனிதரா இருந்திருக்காங்க. அந்த மனுஷன் இனத்திற்கே ஒரு ஒடுக்குமுறை இருக்குது அப்படிங்கும் பொழுது அதற்கு எதிராக போராடலாம். 27 வருஷம்லாம் ஒரு தலைவர் ஒரு சமுதாயத்துக்காக, அவரை சார்ந்த மக்களுக்காக மட்டும் இல்ல, உலகத்தினுடைய மக்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி 27 ஆண்டுகள் அவர் சிறையில கழிச்சாருங்கிறது தான் என்னுடைய பதிவு. இங்க அவரை எல்லாருமே ஒரு கருப்பினத்தின் போராளி அப்படின்னு சுருக்க பாக்குறாங்க. மனிதர்கள்ல கருப்பு சிவப்பு அப்படின்னு நிறம் பிரிக்கிறதையே நான் அருவருப்பா கருதுறேன். ஏன்னா மனிதர்கள் அப்படின்னாலே சமமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் எந்த மக்களும் பாதிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை சொல்லல. நெல்சன் மண்டேலாங்கிற கிரேட் மேனை ஒரு கருப்பின போராளின்னு சுருக்கிறாதீங்க. அவர் உலகத்தில் உள்ள எல்லா ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாய தலைவர், உலகளாவிய மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிறத இந்த பதிவுல, இந்த வீடியோல நான் பதிவிட ஆசைப்படுறேன். சோ சவுத் ஆப்பிரிக்கால இருந்து அடக்குமுறை, அக்கிரமம், அடிமைத்தனம் எல்லாத்தையும் தன்னுடைய அறிவு ஆற்றலால, ஒரு மனிதர் சாதாரணமாலாம் அப்படியே பெருசாயிட முடியாதுங்க. அதுக்குன்னு இருக்கக்கூடிய அறிவாற்றல், அவருக்கென்ற ஒரு தலைமை பண்பு, அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன், இதெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு அவரு? சரியான வழியில தன்னுடைய மக்களை அழகா வழிகாட்டி ஜனநாயகப்படுத்தியிருக்காரு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அதுதான். அவர் எந்த நேரத்திலையும் மக்களை அநியாயத்துக்கு எதிராக போராடுங்கன்னு சொன்னவரு ஆயுதம் ஏந்தி போராடுங்கன்னு சொல்லவே இல்லை, ஜனநாயகப்படுத்தினாரு. ஜனநாயகப்படுத்தினது மட்டும் இல்லாம லைஃப்ல என்ன என்ன தேவை என்னென்ன தேவை இல்லைங்கிறத அன்றைய காலத்து மக்களுக்கு புரியும்படியாக வாழ்ந்தும் காட்டிவிட்டார் நெல்சன் மண்டேலான்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த பதிவுல. சோ மிஸ்டர் நெல்சன் மண்டேலா நம்பிக்கை சமத்துவத்தின் நீடித்த அடையாளமா இருக்கிறாரு. காரணம் என்னன்னா அவரு உருவாக்கிய நல்லிணக்கம், அவருடைய பிரசிடென்சி பீரியட், ஜனாதிபதியா இருந்த அந்த டைம்ல எப்படி அவர் ஹேண்டில் பண்ணார் ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படிங்கிறத நீங்க படிச்சு பார்க்கலாம். அண்ட் குளோபல் அட்வொகேசி அப்படின்னு சொல்றோம், உலகளாவிய விஷயங்களுக்காக வாதிடும் திறன், இது எல்லாமே அவருடைய பாரம்பரியத்தை வருங்கால சந்ததிக்கு அவர் என்ன விட்டுட்டு போறாரு அப்படிங்கிறத நமக்கு வெளிச்சமிட்டு காட்டுது, அடிக்கோடிட்டு காட்டுது. அவருடைய ஃபேமஸ் கோட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமா இருக்குதுங்க. ஒவ்வொரு ஆர்டிக்கல்லையும் அதையே ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா நான் பெஸ்டா ஒரு ரெண்டு எடுத்துக்கிறேன். Remember that hope is powerful weapon when all else is lost. ஒரு மனுஷன் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறான், அவன்கிட்ட மிச்சம்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நெல்சன் மண்டேலாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நமக்கான பாடமா அவர் என்ன மென்ஷன் பண்றாரு, உன்னோட நம்பிக்கை இருக்கியா, அது மிச்சம் இருக்கு பாரு, அதுதான் மிகச்சிறந்த ஆயுதம் அப்படிங்கிறாரு. நம்பிக்கையை கைவிட்டுறாத, அதை நினைவுல வச்சுக்க. இது நெல்சன் மண்டேலாட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிற கூடிய பாடம். Point number 2, I never lose, I either win or learn அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி தத்துவங்க இது? நான் ஒருபோதும் தோக்கல, நான் வெற்றி பெறேன் இல்லையா கத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ என்னோட தாட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். நீங்க உங்களோட ஷேரிங்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Criticism most welcome.